ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கேரட் ரவா லட்டு தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் காட்டியிருக்கேன், ஒன்று ஒன்றா பண்ணலாம். ஃபஸ்ட்டு கல்கண்டு எடுத்துக்கிறேன். 3/4 கப்பு கல்கண்டோட ஒரு 4-5 ஏலக்காய் போட்டு அதை மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் துருவின 2 கப்பு கேரட், இது ஒரு 150 கிராம் கேரட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 150லேருந்து ஒரு 200 கிராம் கேரட்டு. இதை நம்ம வடிகட்டியில் போட்டு நல்லா அழுத்தி அதோட ஜூஸ் எடுத்துக்கிறோம். ஜூஸ் எடுத்து அதை வச்சுக்கிறோம். அது பின்னாடி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் கேரட்டு. இந்த ஜூஸ் காட்டுறேன். இது வந்து எப்படியும் வந்து நான் கேரட் எடுத்த கப்பில் அந்த கப் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு அடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ணுறேன். இப்போ நெய், இதுக்கு வந்து ஒரு 1/4 கப்பு நெய் தேவைப்படும். ஸோ அந்த நெய்யில் வந்து முந்திரி, பாதாம், திராட்சையெல்லாம் நமக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதை நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்ததும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரவை. நான் பஞ்சி ரவை யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து நார்மல் ரவை கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். அது இது நல்லா வதங்கினதை எடுத்து வச்சுட்டு அதே பேன்லேயே ரவையை வந்துட்டு நம்ம வறுத்துக்கிறோம். வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிறோம். இது வந்து தீயக்கூடாது. நல்லா வறுத்துக்கிறோம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வறுத்துக்கிறோம். நெய்லேயே வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கேரட் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் போட போகிறோம். போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கணும். ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இது நல்லா வந்துட்டு கலந்து விடலாம். பார்க்குறதுக்கு மோத்திச்சூர் மாதிரி இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், நான் எடுத்த கப்லேயே வந்து இந்த 1/4 கப் கேரட் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இந்த ரவையும் அந்த கேரட்டும் நல்லா வந்துட்டு வெந்து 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 வரும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா கேரட்டு. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சை இருக்குல்ல, அதை அதில் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இப்போ பேன்லேருந்து இறக்கி ஒரு தட்டில் போட்டுக்கிறோம். இதில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் அப்புறம் பொடிச்சு வச்ச கல்கண்டு இருக்கு இல்லையா, அந்த கல்கண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது மிக்ஸ் பண்ணால் எனக்கு பிடிக்க வந்தது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம் உருண்டை பிடிக்கிறதுக்கு. கல்கண்டை தான் நான் வந்து ராக் கேண்டின்னு போட்டிருக்கேன். ஸோ அது வந்து சுகருக்கு பதிலாக நான் கல்கண்டு யூஸ் பண்ண பாருங்கள், நல்லா நெய் ஊற்றிக்கல, அதிலே நல்லா உருண்டை பிடிக்க வந்துருச்சு. சுவையான கேரட் ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.